சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் ஞானஸ்தானம் தொடர்பான ஒரு காரியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு வந்து சில வருஷங்களுக்கு முன்பாக நான் படிக்கும்போது, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பாக நான் படிக்கும்போது என் கூட ஒரு சகோதரி வந்து படித்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு திருமணமாகாத ஒரு சகோதரன் இருந்தாங்க. அவங்க வந்து கர்த்தரை அறியாத ஒரு குடும்பம். அவங்க அவங்க தம்பி வந்து காலேஜுக்கு போயிட்டு வர பஸ்ஸில் ஏற்கனவே அதே போல் வேற ஒரு காலேஜுக்கு போயிட்டு வர இன்னொரு மக ஒரு பொண்ணோட அவங்களுக்கு வந்து விருப்பம் ஏற்பட்டு ரெ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அதை வந்து பெற்றோர்கிட்ட தெரிவித்து கல்யாணத்துக்கு கொண்டு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது இந்த சூழ்நிலையெல்லாம் பெற்றோர்கிட்ட அறிவித்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டு இருக்கும்போதெல்லாம் அந்த சகோதரி என் கூட தான் படிச்சிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது சொல்லுவாங்க, என் தம்பிக்கு திருமணம் ஆகணும்னு அவன் விரும்புகிற வந்து அந்த பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்து எங்களை எங்கள் எங்களை பார்த்து எங்களை விஷ் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவை காலை வந்து வணங்கி கும்பிட்டுட்டு நேராக எங்கள் பூஜை அறைக்கு போய் குனிஞ்சு கும்பிட்டு அங்கே இருக்கிற அவங்களுன்னு அவங்களுடைய வழிமுறைக்குன்னு சில காரியங்கள் வச்சுருப்பாங்களா, குங்குமம் வச்சுக்கிட்டு அந்த அந்த விபூதியெல்லாம் பூத்தி பூசிக்கிட்டு சாமி படத்துக்கு முன்பாக வணங்கி அவங்களுடைய பக்தியை காட்டினாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த பெண் வந்து ஒரு கிறிஸ்தவ பெண். ஆனால் அவங்க போய் அவங்க திருமணமாக அந்த விரும்புகிற அந்த பையனுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, கல்யாணமாக போகிற வீட்டில் போய் இதெல்லாம் செஞ்சாங்க. இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் பெற்றோர்களெல்லாம் பார்த்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க, இனி வந்து ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு அவங்களுக்கு வந்து திருமண ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆறு மாதம் ஆச்சு. அவங்க வந்து அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இந்த இந்த பொண்ணு வந்து எப்படியாவது கணவர் வீட்டை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், என்னை வந்து அவங்க ஏற்றுக்கணும், என்னை எப்படியாவது அவங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ளே மருமகளாக அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து வேற எதையுமே ஃபோக்கஸ் பண்ணல. எதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்குமோ அதை எப்படியாவது சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் கை கருவில் குழந்தை வ வந்து உருவாகி வளர ஆரம்பிக்கும் போது அடுத்தடுத்த ஃபேமிலி ஃபார்மாலிட்டிஸ்லாம் வரும்போது இருவருக்குள்ள ஒரு பெரிய கருத்து வேறுபாடு வந்தது. குடும்பங்களில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஒரு பெரிய புயல், போராட்டம், வருத்தம், வலி, அழுகை அப்படின்ட்டு அந்த சகோதரி தினமும் வந்து அவங்க அம்மாட்ட பேசிட்டு என்கிட்ட வந்து புலம்புவாங்க. இப்படி தான் வந்து சூழ்நிலை வந்து ஆச்சு. இதே போல் தான் இப்போ நம்ம நம்மளுடைய கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் இருக்குது. நான் வந்து படிக்கிற காலத்தில் ஒரு சகோதரி வந்து சர்ச்சில் ஒருத்தங்களுடைய பேப்டிசத்துக்காக அங்கே இருக்கிற ஊழியர்கிட்ட வந்து பேச போனாங்க. ஊழியர்னால் அங்கே அந்த இதெல்லாம் ரெடி பண்ணுவாங்கல்ல, உதவி ஊழியர்கிட்ட. அப்போ வந்து சொன்னாங்க, இந்த இந்த மாதத்திற்குள்ள ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு பேப்டிசம் எடுக்கணும், ரொம்ப அவசரம் அப்படின்னாங்க. ஐயோ இன்னும் இப்போதைக்கு முடியாதே, அடுத்த மாதம் ஆயிடுமே, ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்ட்டு அந்த அந்த பிரதரே கேட்குறாங்க, ஏன் கல்யாணம் எதுவும் வச்சுருக்கிறாங்களா அப்படின்ட்டு. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னும் போது அவங்க சொன்னாங்க, பொதுவாக நிறைய பேர் அவசரப்பட்டு பேப்டிசம் எடுக்கிறதே கல்யாணத்துக்காகத்தான் அப்படின்ட்டு. அப்போ பேப்டிசம் நிறைய நீங்களும் கூட உங்கள் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் நிறைய பேர் பாஸ் பண்ணி வந்த நிறைய பேருடைய லைஃப்பில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேப்டிசத்துக்கு கல்யாணத்துக்காக பேப்டிசம் எடுத்த நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேப்டிசங்கிறது ஒரு ஒரு சடங்கு கிடையாது. அது வந்து ஒரு இதை செஞ்சால் இது நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு சர்டிஃபிகேட் கிடையாது. அது அது வந்து உள்ளத்துக்குள்ளே இருந்து செய்ய வேண்டிய ஒரு பிரமாணம். அது வந்து ஒரு உடன்படிக்கை. அதை வந்து ஒரு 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 மெட்டீரியலிஸ்டிக்காக நம்ம வந்து மாற்றிட்டோம். இதை வந்து இனி இனி வரும் காலங்களில் நம்ம அதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இதை குறித்து நம்ம ஜஸ்ட்டு சொல்லலாம். முடிவு அவங்க கையில், ஆனால் நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். இப்படி திருமணத்திற்காக பேப்டிசம் எடுத்து வர நிறைய பேர் அதோடைய உண்மையான தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்காததுனால கர்த்தருக்குள்ள வேர் பற்றவோ நிலை நிற்கவோ முடியாமல் போகிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குடும்பத்துக்கு வந்து இந்த ஞானஸ்தானத்தை குறித்து ஒரு பெரிய விசுவாச நம்பிக்கை இருக்குன்னா அந்த குடும்பத்தோடைய வேல்யூஸையும் புரிஞ்சு கொள்ள முடியாதபடி இவங்க வந்து நிலைமை வந்து மாறுது. அப்படிதான் நான் முதல்ல சொன்ன அந்த காரியம். அந்த குடும்பத்திற்கு வேற ஒரு முறைகள் இருந்தது, இவங்க ஃபேமிலிக்கு வேற ஒரு முறைகள். ஆனால் அந்த திருமணத்திற்காக அவங்க செய்த காம்ப்ரமைஸ் பின்னாட்களில் இரண்டு குடும்பங்களுக்குள்ளும் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரச்சனை, ஒரு பெரிய வாக்குவாதமும் விதண்டாவாதமும்க்கு தான் கொண்டு போய் விட்டுச்சு. நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம ஞானஸ்தானம் எதுக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிற தெளிவு இருக்கணும். இப்படி வந்து திருமணத்திற்காக நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் விரும்புகிற ஒரு மகனையோ மகளையோ வந்து ஆயத்தப்படுத்துறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை குறித்ததான எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்து அவங்களுடைய இருதயம் இதற்கு உடன்பட்டிருக்கான்னு நம்ம பார்க்கணும். அதனால தான் சொல்கிறாங்க, அவிசுவாசி இணைக்கப்படாதிருப்பதாக அப்படின்ட்டு. ஏன்னா என்னைக்குனாலும் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு காரியத்தை நான் வேறு பற்றி வளர்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா நானாக என் மனசில் முடிவெடுத்து அதை வந்து மாற்றினால் ஒழிய வேறு யாருடைய கம்பல்ஷன்லையும் மாற்றவே முடியாது. ஊரில் நிறைய பேர் சொல்கிறாங்க மதம் மாற்றுறாங்க, கிறிஸ்தவங்க வந்து மதம் மாற்றுறாங்க, ட்ராக்ஸ் கொடுத்தா மதம் மாறிடுறாங்க, வாங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு கூட்டு போய் மதம் மாற்றிடுறாங்க. யாரையும் அப்படி மாற்றவே முடியாது. ஆதியிலிருந்து பிறந்ததுல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பழக்கத்தையும் ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசத்தையும் ஒரே நாளில் வேற ஒருவரால் மாற்ற முடியாது. உள்ளுக்குள்ள இருந்து ஏற்படுகிற மாற்றம் மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வரும். அதனால தான் நம்ம திருமண காரியங்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக முடிவெடுக்கணும். இப்பொழுதே நம்ம பிள்ளைகளுக்கு இந்த திருமண காரியத்தை குறித்து கற்றுக் கொடுக்கணும்.
கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிற நீ நீ இதே போல கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணப்பட்ட ஒருத்த ஒரு வாழ்க்கை துணையோட தான் நீ இணையணும் அப்படிங்கிறத நம்ம சிறு வயதிலேயே வாலிப பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இந்த இந்த ஞானஸ்தானத்தின் அந்த அஸ்திபாரத்தின் ஞானஸ்தானத்தின் அந்த ஒழுங்குமுறையை நம்ம தெரிஞ்சு கொண்டு அதில் வேர் பற்றி அதில் நம்ம வந்து நிலைத்து நிற்கும் போது தான் நாம் மட்டும் இல்லை, நம்மளுக்கு வருகிற வாழ்க்கை துணையும் சரி, நமக்கு அப்புறம் தேவன் கொடுக்கிற சந்ததிகளும் சரி, அதுக்கு நேராக நம்ம நடத்த முடியும். அப்போ நம்ம இந்த இந்த ஒரு வாரமாக நம்ம வந்து ஞானஸ்தானத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். ஓரளவுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே தெரிந்த காரியமாக இருந்திருந்தாலும் நாம் வந்து அது ஒரு சடங்காக எயிட்டீன் எயிட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு வந்து எனக்கு வந்து அந்த பக்குவம் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ஞானஸ்தானம் எடுக்கக்கூடாது. அதே சமயம் நான் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தொடர்ந்து வரீங்க இனி எடுங்க, அதுக்காகவும் எடுக்கக்கூடாது. எல்லாரும் எடுக்கிறாங்க அதனால் நானும் எடுக்கிறேன்னு எடுக்கக்கூடாது. நம்மளுக்குள்ளே தோணணும், நான் பாவத்திலேருந்து விடுதலை ஆகணும், நான் கர்த்தருக்கு என்னை ஒப்பு கொடுக்கணும், இனி தேவன் என்னை நடத்தணும் அப்படிங்கிற இருதயம் எனக்குள்ளே வந்து நான் எடுத்தாதான் அது உண்மையான ஞானஸ்தானமாக இருக்குமே ஒழிய வேறு எதுவுமே உண்மையானதாக இருக்காது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் காலப்போக்கில் நம்ம என்ன ஆயிட்டோம், இதை வந்து ஒரு சடங்காக, இதை வந்து ஒரு ஒரு மெட்டீரியல், ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி, இந்த இந்த வயசில் இது இது நடக்கணும், ஒரு ஒரு வயசானா பர்த்டே ஃபங்க்ஷன் எப்படி வைப்பாங்களோ அது மாதிரி இது வந்து கிறிஸ்தவ லைஃப்பில் இது வந்து ஒரு ஒரு மைல்கல் அப்படின்னு மாற்றிட்டோம். அப்படி நம்ம இருக்கவே கூடாது. இந்த பேஸ்மெண்ட் சரியில்லாமல் நம்ம வந்து அடுத்த பில்டிங்கை கட்டும்போது அஸ்திபாரம் இல்லாத வீடு என்னைக்குனாலும் இடிஞ்சு விழுங்கிற மாதிரி நம்ம ஸ்பிரிச்சுவல் அஸ்திபாரம் இந்த ஞானஸ்தானத்தில் உறுதியாக இல்லைன்னா நம்ம என்னைக்குனாலும் விசுவாசத்தில் விழுந்து கர்த்தரை விட்டு தூரம் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணத்திற்காக அது முக்கியமாக இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்பினது, திருமண காரியத்திற்காக ஞானஸ்தானம் எடுக்கிறதாக ஒருத்தர் வந்து முடிவு பண்ணாங்கன்னா அவங்களுடைய இருதயம் மாற்றப்படாமல் ஒரு ஞானஸ்தானம் எடுத்து கண்டிப்பாக இந்த திருமண வாழ்க்கை கர்த்தருக்குள்ள ஆசீர்வாதமாக இருப்பது மிக கடினம். அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். God bless you.